வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அரைஸ் ராபி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இலுமினாட்டி என்ற ஒரு ரகசிய சமூகம், அதன் வரலாறு என்ன, இது உண்மையாகவே இருக்கிறதா, இது எங்கு தோன்றியது, யார் இதனை தோற்றி வைத்தார்கள், எத்தனை பேர் சேர்ந்து இந்த சமூகத்தை ஆரம்பித்தார்கள், இந்த இலுமினாட்டி அப்படின்றது ஒரு ஹம்பகா என பல பேர் வந்து இன்றைக்கு இலுமினாட்டி இலுமினாட்டி தான் காரணம், ஒரு நாட்டின் பொருளாதாரமாக இருக்கட்டும், எங்கேயாவது ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை, இது எல்லாமே வந்து இலுமினாட்டி தான் அப்படின்னு எல்லாருமே பேசுபொருளாக இருக்கக்கூடிய இந்த ஒரே ஒரு வார்த்தை இலுமினாட்டி. யார் இவர்கள், இவர்கள் எங்கே முதன் முதலில் தோன்றினார்கள், இன்றைக்கும் இருக்கிறார்களா, இதை எல்லா பற்றியும் தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். மேலும் பார்த்தீர்கள் என்றால் இந்த இலுமினாட்டி என்ற ஒரு சமூகமானது எப்படி தோன்றியது, எப்படி மறைந்தது, உண்மையாகவே இது இருக்கிறதா இல்லை ஒரு கான்ஸ்பிரசி தியரியா அப்படின்ற எல்லாவற்றைக்கும் இந்த காணொலியில் உங்களுக்கு விடை கிடைக்கும். Yes my dear friends, skip பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அதற்கு முன்பு நம்ம சேனல் அரைஸ் ரோபியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்கு போகலாம். ஆம் நண்பர்களே, இலுமினாட்டி சமூகம் உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கு ஒரே பதில் தான். என்ன அப்படின்னா கண்டிப்பாக இருக்கு, இல்லை. என்ன ஒரே பதில்னு ரெண்டு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ் my dear friends, இதுக்கு ரெண்டு பதில் ஒன்று. ஆக்சுவலாக ஒரே பதிலை சொல்ல முடியாது. என்னன்னா இவங்க இருந்தார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலும் இப்பொழுது இருக்கிறார்களா அப்படின்றதுக்கு பெருசாக நம்மள்கிட்ட எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஆனால் சமீப நூற்றாண்டுகளில் நடந்த பெரிய பெரிய புரட்சிகளாக இருக்கட்டும், முக்கிய புள்ளிகளின் படுகொலைகள் உள்ளிட்டவற்றின் பின்னணியில் அதில் எல்லாவற்றையும் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தால் ஒருவேளை இலுமினாட்டி என்பவர்கள் இருக்கிறார்கள் போல அப்படின்றதான் நம்மளோட கொஞ்சம் ஒரு டவுட்டு வரும். உலகை கட்டுப்படுத்த விரும்பும் சமூகமாக இந்த இலுமினாட்டிகள் இருக்கிறார்கள் என்ற சதித்திட்ட கோட்பாடுடன் இவர்கள் செயல்படுகிறார்கள். இந்த மாதிரி ஒரு கற்பனையான ஒரு பிம்பம் ஒன்று நிலவி கொண்டு இருக்கிறது. ஆனால் சமீப காலமாக இந்த நான் முன்னே சொன்னது போல சில விதமான படுகொலைகள் இதெல்லாம் நடக்கிறத பார்க்கும் பொழுது முக்கிய புள்ளிகள் படுகொலைகள், அவர்களுடைய கோட்பாடு, அவர்களுடைய சித்தாந்தம் ரீதியாக கொஞ்சம் அலசி பார்த்தோம் என்றால் இந்த இலுமினாட்டிகள் உண்மையாகவே இருக்கிறார்கள் போல அப்படின்றதும் நமக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கும். மேலும் பார்ப்போம். அதாவது உண்மையாகவே பார்த்தீங்கன்னா இலுமினாட்டிகள் இருந்தார்கள். அவர்கள் எங்கே இருந்தார்கள் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, ஐரோப்பாவில் இப்போ இருக்கக்கூடிய ஜெர்மனியில் அமைந்துள்ள பவாரியா எனும் இடத்தில் தான் இலுமினாட்டி எனும் ஒரு ரகசிய சமூகம், அது 18ஆம் நூற்றாண்டில் அவங்க இயங்கியிருக்கிறாங்க. 18ஆம் நூற்றாண்டில் 1776 முதல் 1785 வரை இந்த சமூகமானது இயங்கியது அப்படின்ற ஒரு குறிப்பு இருக்கு. இவங்க தங்களை வந்து எப்படி சொல்லிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி இந்த உறுப்பினர்கள் தங்களை அவங்களே வந்து சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் எப்படி சொன்னாங்கன்னா, பர்ஃபெக்ட்லி பிளெஸ்ட், பர்ஃபெக்ட்லி பிளெஸ்ட் என்று தங்களை தாங்களே அழைத்து கொண்டார்கள். ஸோ இதன் மூலமாக ஒரு விஷயம் தெரியுது, ஜெர்மனியில தான் இவங்க முதன் முதலில் தோன்றினார்கள். இந்த சமூகம் அங்கே தான் தோற்றி வைக்கப்பட்டது. மேலும் பார்த்தீங்கன்னா இலுமினாட்டிகளின் நோக்கம் என்ன? எந்த ஒரு சமூகமாக இருந்தாலும் கண்டிப்பாக அவர்களுக்கான ஒரு நோக்கம் இருக்க வேண்டும் அல்லவா?
பார்ப்போம். கிறிஸ்தவ மத சட்டங்களுக்கான பேராசிரியராக இருந்தவர் ஆடம் வைசாஃப்ட். இந்த ஆடம் வைசாஃப்ட் இருக்கார் பார்த்தீங்களா, இவர் தான் முதல் முதலில் இந்த ரகசிய குழுவை இதை தொடக்கி வைக்கிறாரு. இந்த குழு தொடங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேர் இருந்திருக்கிறாங்க. இதை நிறுவிய பேராசிரியர் ஆடம் இவர் எந்த சமூகத்தின் மீது மூட நம்பிக்கைகள் மற்றும் மதங்கள் செலுத்திய தாக்கத்தை நீக்கி பகுத்தறிவு மற்றும் ஈகைத்தன்மையை வலுவாக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோடு தான் இவரை இதை ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஆடம் அப்படின்றவர் கண்டிப்பாக இவருடைய நோக்கமானது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லதாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஏன் ரகசியமாக இதை இந்த மாதிரி ஒரு செலுத்தி இருக்கிறாரு? அப்போ மதங்கள் அப்படின்றது மதங்கள்னால வந்து பல பிரச்சனைகள் இருக்குது. இங்கே நமது நாட்டிலும் பார்த்தீங்கன்னா மதம் சார்ந்த சில விதமான மூட நம்பிக்கைகள்லாம் இருக்குது. ஒருவேளை அதுதான் இதற்கு ஏற்படுத்த ஒரு தாக்கமா? மேலும் பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு ஊட்ட வேண்டும், அந்த தாக்கத்தை நீக்கி பகுத்தறிவை ஊட்ட வேண்டும் மற்றும் ஈகைத்தன்மையை வலுவாக்க விரும்பினார் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஓ இவர் நல்லவர் தான் போல இருக்கு அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? எஸ் my dear friends, இந்த ஐரோப்பா நாடுகளில் அரசாங்கத்தின் அந்த அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடிய மதத்தின் கட்டுப்பாடு அதிகமாக இருந்துச்சு. கண்டிப்பாக எல்லா நாட்டிலையும் அதுதானே பிரச்சனை. எங்கவும் பார்த்தீங்கன்னா மதம் மக்களை மயக்கும் அப்படின்னு லெனின் ஒரு முறை சொல்லியிருந்தார். இந்த மதத்தின் கோட்பாடின் கீழ் இறங்கி அதன் மூலமாக நடத்துகின்ற எந்த ஒரு அரசாங்கமும் சரி மிகப்பெரிய அளவுக்கு மக்களுக்கு தாக்கத்தை உண்டாக்கி கொண்டு இருக்கிறது. அதன் விளைவாகத்தான் இவங்க வந்து ஒரு புதுசாக ஒன்று ஆரம்பிக்கிறாங்க, ஒரு கைண்ட் ஆஃப் இலுமினேஷன் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? ஸோ இந்த ஒளிமயமான ஒரு புதிய ஆதாரத்தை இலுமினேஷன் கொண்டு வருவதற்கான மாற்றங்கள் நிகழ்த்தப்பட வேண்டும் என்ற இந்த பேராசிரியர் விரும்புகிறார். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து உடைக்கணும், ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த நல்ல விதமாக விஷயங்கள் நினைக்கும் பொழுது இவர்களுக்கு என்ன இது போன்ற ஒரு குறி இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்கள் இவர்கள் அந்த சாத்தான்களா இல்லை ஈவிலா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். இது எல்லாமே வந்து கற்பனையின் தோற்றம்தான். உள்ளே சென்று பார்த்தால்தான் புரியும் யார் இவர்கள், என்ன செய்தார்கள், அதற்கு பின்பு எங்கே எல்லாம் இவர்கள் பிரிந்து சென்றார்கள். ஆம் நண்பர்களே, இன் கோல்ஸ் எனும் பகுதிக்கு அருகே உள்ள ஒரு காடு. அந்த காட்டில் தான் மே 1, 1886 அன்று இந்த பவேரியாவில் இலுமினாட்டி சமூகத்தின் முதல் கூட்டம் இப்போ தான் நடைபெறுது. எங்க? பவேரியாவில் மே 1, 1886. இந்த ரகசிய சமூகத்திற்கு திட்டங்கள், சட்டத்திட்டங்கள் இந்த கூட்டத்தில் முதன் முதலில் தோற்றி வைப்பவர் ஆடம், அவர் கூட இருப்பவர் 5 பேர். மேலும் பார்த்தீங்கன்னா இதன் பிறகு ஐரோப்பிய நாடுகளின் அரசியல் முடிவுகளையும் முடிவுகளில் இருக்கக்கூடிய தாக்கம் செலுத்துவதையும் மதம் மற்றும் முடியாட்சி போன்ற சமூக கட்டமைப்புகளை மாற்றுவதையும் இந்த குழு தனது நோக்கமாக கொண்டது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆல்மோஸ்ட் இவர்கள் கையில் தான் எல்லாம் இருந்தது. ஒரு நாட்டின் வளர்ச்சியாக இருக்கட்டும், ஒரு நாட்டின் தலைவராக இருக்கட்டும், யார் வர வேண்டும், யார் வரக்கூடாது, எது எப்படி நடக்க வேண்டும், தங்களுடைய கோட்பாடுகளுக்கு இணங்கி வராதவர்களை இவர்கள் என்ன செய்தார்கள், இது எல்லாத்தையோட தாக்கமும் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சது. இது எங்கே போய் முடிந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலுமினாட்டிகளின் சடங்குகள் குறித்து அதிக தகவல்கள் நமக்கு எதுவுமே கிடைக்கல. அவங்களோட தகவல்கள் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த சதித்திட்ட கோட்பாடுகள் தொடர்பு படுத்தப்படும் இன்னொரு சமூகம்னு ஒன்று இருந்தது. இலுமினாட்டின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த சதித்திட்ட கோட்பாடுலாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை வந்து இது பண்ணக்கூடிய இன்னொரு ஒரு சமூகம் ஃப்ரீ மேசன்ஸ் அப்படின்னு அவர்கள் இன்னொரு ஒரு குழுவாக இருந்தார்கள். அவர்களும் இலுமினாட்டிகளும் இவங்க ரெண்டும் மர்ஜ் ஆயிட்டானுங்க, அதாவது ஒன்று இணைந்து விட்டார்கள். இவர்கள் இணைந்ததற்கான காரணம் இலுமினாட்டிகளின் புதியவர்களை சேர்க்க வேண்டும் என்பது. இதுதான் முக்கியமாக சொல்லப்படுகிறது. மத்திய வரலாற்று காலத்தில் இயக்கிய கட்டடக்கலை சார்ந்த பல அமைப்புகள் இணைந்து உருவாக்கிய ஒரு சமூகம்தான் இந்த ஃப்ரீ மேசன்ஸ். ஏன்னா ஃப்ரீ மேசன்ஸ் யாருன்னு ஒரு இது உங்களுக்கு தெரியணுன்றதுக்காகத்தான் இதை சொல்கிறேன். மீண்டும் இந்த கட்டடக்கலையில் இருந்ததனால் இவர்கள் பல்வேறு இடங்களில் சென்று அடைந்து தஞ்சமடைந்து அங்கே இருக்கக்கூடிய அளவிற்கு இவர்களுக்கான ஒரு நெட்வொர்க்கிங் பயங்கரமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த நெட்வொர்க் இருந்ததுனால இவர்கள் நினைத்ததை சாதித்தார்கள். நாம் எடுத்துக்க வேண்டும் சில விஷயங்கள் என நடந்த சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது, மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கட்டடக்கலையை சார்ந்த தொழிலில் இருந்த பெரும்பாலானவர்கள் வெவ்வேறு நாடுகளுக்கு பயணம் செய்ய வேண்டியிருந்ததால் அவர்களுக்கு இந்த ஃப்ரீமேசன் சமூகம் மிகவும் முக்கியமானதாக இருந்ததாகவும் இதன் பல விஷயங்கள் பல ஆய்வு புத்தகங்கள்லாம் படிக்கும் பொழுது தெரிய வந்திருக்கிறது. மேலும் 2016 கூட ஒரு கட்டுரை வந்து ஆக்சுவலாக வந்திருக்குது பிபிசி. இதில் வந்து நீங்கள் வேணும் என்றால் கூகுள் பண்ணி அதில் கொள்ளலாம். மேலும் இந்த சமூகத்தின் உறுப்பினர்களுக்கு இடையே இருந்த பிரத்யேகமான கை குலுக்கும் முறை, எல்லாத்துக்குமே ஒரு பாடி லாங்குவேஜ் இருந்திருக்குங்க. இவனுங்க ஒரு கோடிங்கோட செயல்பட்டுருக்குறாங்க. கை குலுக்குவதுக்கு வந்து ஒரு வித்தியாசமான டைப்பாக இவங்க கை குலுக்குவாங்களாம். அதுலேருந்து கண்டுபிடிச்சிடலாம் ஓகே ஒரு இலுமினாட்டி அப்படின்னு. அவர்கள் உபயோகப்படுத்தும் ரகசிய குறியீடுகள், சொற்கள், இது எல்லாமே ஒரு ரகசிய சமூகம் என சதித்திட்ட கோட்பாடை உருவாக்கக்கூடிய பிறப்பிக்கக்கூடியவர்களாக காரணமாக அமைந்தது இந்த ஒரு விஷயம்தான். அப்போ ஆக மொத்தம் இவர்களுக்கு என்று ஒரு தனித்துவமான ஒரு இவங்களுக்குன்னு ஒரு பாடி லாங்குவேஜ் வச்சிருந்துருக்கிறாங்க. இலுமினாட்டி ரகசிய சமூகம் தொடங்கப்பட்ட ஆரம்ப காலத்திலே ஃப்ரீமேசன் சமூகத்தில் இருந்தவர்கள் இலுமினாட்டி உறுப்பினர்களாக சேர்ந்தால் சிலர் இந்த இரண்டு சமூகங்களும் ஒன்று இணைந்து சில பேர் குழப்பம் அடைவதும் உண்டு. என பலருக்கு வந்து ஃப்ரீமேசன்ஸ் அவர்கள் தான் இந்த சதித்திட்டத்துக்கு காரணமா இல்லை இலுமினாட்டிகள் தான் காரணமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலுமினாட்டிகளுடன் சேர்ந்தனர் ஃப்ரீமேசன்ஸ். ஏன்னா ஃப்ரீமேசன்ஸ் என்ன பண்ணிருக்காங்க, அவங்க எல்லாம் உலக அளவில் எல்லா இடத்துக்கும் போய் கட்டடக்கலையில் அதில் வந்து அவங்க சூழ்ந்திருந்ததுனால ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம் இது எல்லாமே ஒரு பிம்பம், ஒரு மாயை மாயை இக்கதே என்னது இது அப்படின்னு. இருந்தாலும் இவர்களுடைய தாக்கமானது அது அரசியலாக இருக்கட்டும், அடுத்து பொருளாதார ரீதியாக இருக்கட்டும், கொஞ்சம் அரசு அந்த அரசியலும் பொருளாதாரமும் கொஞ்சம் அலசி பார்த்தாலே தெரியும் அதனுடைய தாக்கம். ஒருவேளை இருந்திருப்பாங்க போல இருக்கேன்னு ஒரு டவுட் ஒன்று வரும். மேலும் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா மினர்வாவின் ஆந்தை, த அவுல் ஆஃப் மினர்வா, இலுமினாட்டின் சமூகத்தின் முக்கிய சின்னம் ஆனது. மினர்வா என்பது அறிவுக்கான ரோம பெண் கடவுளின் பெயர்தான் மினர்வா. இதுதான் இவர்களுடைய முக்கிய சின்னம் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இவ இலுமினாட்டியை ஒருத்தவங்க சேரணும்னா சாதாரணமாலாம் சேர்ந்துட முடியாதுங்க. அதுக்குன்னு ஒரு கோட்பாடுகள், ஒரு எலிஜிபிலிட்டி இருக்குது. எப்படி நீ ஒரு கம்பெனிக்கு போய் சேர்றியோ அதுக்குன்னு உனக்கு ஒரு எலிஜிபிலிட்டி இருக்குமா, இதுக்குன்னு ஒரு எலிஜிபிலிட்டி ஒன்று வச்சிருக்காங்க. இலுமினாட்டி ரகசிய சமூகம் இயங்கிய காலத்தில் ஒருவர் புதிதாக இலுமினாட்டி சமூகத்தில் சேர வேண்டும் என்றால் அவர்களுக்கு சிறந்த சில விஷயங்கள் இருக்க வேண்டும். அவர்களுக்கு என்னென்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக செல்வம் சார்ந்தவராக இருக்க வேண்டும், அந்த குடும்பத்தில் பிறந்தவராக இருக்க வேண்டும், நல்ல பெயரும் அவருக்கு இருக்க வேண்டும். அவர் இணைவதற்கு ஏற்கனவே உறுப்பினர்களாக இருக்கும் இலுமினாட்டிகள் அவங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுக்கணும். இதுதான். அதாவது மிக பிறந்த செல்வந்த குடும்பத்திலேருந்து இருக்கணும், செல்வந்தராக இருக்கணும், எல்லாத்துக்கும் மேலே நல்ல பெயர் எடுத்த அவங்க ஒரு நல்ல பேரை நல்ல இதாக நடத்த இதெல்லாம் மாதிரி சில விஷயங்கள்லாம் இருந்ததை கூட அவங்க வந்து கோட்பாடில் வச்சிருந்துருக்கிறாங்க பாருங்களேன். இலுமினாட்டி உறுப்பினர்களுக்கும் பல்வேறு அடுக்குகள் இருந்தன. அதாவது புரோட்டோகால்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஆரம்பகால உறுப்பினராக இருக்கிறவங்களுக்கு வந்து நோவைஸ் சேர்ந்த ஒருவர் பின்னர் இலுமினாட்டிகளில் மினர்வல் ஆக்கப்படுவார்கள். இதுதான் அடுத்த லேயர். அதன் பின்பு தீர்க்க தரிசனம் பெற்ற மினர்வல் இலுமினேட்டட் மினர்வல் ஆவார்கள். ஸோ இந்த மாதிரி அடுக்கு மேல் அதிகமாக்கப்பட்டு 13 நிலைகள் கடந்த பின்னரே ஒருவர் இலுமினாட்டியாக இருக்கக்கூடும். இதனுடைய லோகோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா the logo of skulls and bones அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு தியரி ஒன். என்னென்ன 322 இதை போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த இமேஜில் இருக்கக்கூடிய அந்த 322 இது எதை குறிக்கிறது அப்படின்னா, இந்த சொசைட்டி எப்போ கண்டுபிடித்தது அப்படின்றத வந்து அது 1832 நம்மளுடைய கணக்குப்படி. ஆனால் இருந்தாலும் இதனை பற்றி நம்ம இன்னொரு காணொலியில் இந்த bavarian illuminati அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நிறைய இதை பற்றி நம்ம 322 பற்றி பார்ப்போம். இருந்தாலும் தற்போது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், கிட்டத்தட்ட 13 நிலைகளை கடந்த பின்னரே இவர்கள் இலுமினாட்டி அப்படின்ற ஒரு இவர்களுக்கு பேர் கிடைக்கும். எப்படி வந்து ஒரு மிலிட்ரியில் ஜாயின் பண்ண உடனே அவர் எடுத்த உடனே வந்து ஒரு லெப்டினன்ட் கர்னலோ இல்லை அந்த மாதிரிலாம் வந்து ஆகிட முடியாதுல்ல. அதுக்குன்னு சில அவர்கள் எல்லாத்தையும் கம் அக்ராஸ் பண்ணி கடைசியாக தானே ஆக முடியும். அதை போன்று தான் இதுலேயும் இலுமினாட்டி அவர்களுக்கும் ஒரு தனி ப்ரோட்டோகால்ஸ்லாம் வச்சுருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா புதிதாக சேர்பவர்கள் தங்களிடம் இருக்கும் புத்தகங்கள் பட்டியலை அளிக்க வேண்டும். எவ்வளோ படிச்சிருக்காங்க, என்ன தெரிஞ்சிருக்கிறாங்க, எவ்வளோ நாலேஜபிளாக இருக்காங்க, இதெல்லாம் தெரியணும். இத்துடன் தங்களுடைய பலவீனங்கள் என்ன என்பதையும் தங்களுடைய எதிரிகள் யார் என்பதையும் வெளிப்படுத்த வேண்டும். பொது நலனுக்காக தங்களது சொந்த நலனை தியாகம் செய்ய தயாராக இருக்க வேண்டும். பார்த்தீங்களா என்னம்மா நினச்சிருக்கானுங்கன்னு? பொது நலத்துக்காக தங்களுடைய சுய அதாவது நலத்தையும் சொந்த நலனையும் தியாகம் செய்வராக இருக்க வேண்டும். ரைட். ஆமாங்க, முக்கோணத்துக்குள் இருக்கும் கண் நீங்களே பார்த்துருக்கலாம். நம்ம நாட்டிலே வந்து ஏன் நமது தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நடிகர் ஏதோ ஒரு சீனை ஒரு ஷாட்டுக்காக அப்படியே திரும்பி ஒரு கண்ணை அப்படியே பார்த்துருப்பாரு. அதை அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி இவர் இலுமினாட்டி அப்படின்னு பேசுவானுங்க. இலுமினாட்டி எதுக்கு சொல்கிறது, என்னத்துக்கு சொல்கிறது அப்படின்றதே ஒரு விதி விலக்கே இல்லாத அளவுக்கு இந்த மீம்ஸ் மன்னர்களிடையே இருக்கக்கூடிய சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒற்றை கண் முக்கோணத்துக்குள்ளார இருக்கக்கூடிய மாதிரி அப்படியே ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பை போட்டு அந்த நடிகரோ இல்லை அந்த வர்த்தக ரீதியான இருக்கக்கூடிய அந்த பிஸ்னஸ் மேனோ இவர் ஒரு இலுமினாட்டி அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. இந்த முக்கோணத்தில் இருக்கக்கூடிய கண் அது அவர்களுடைய லோகோவில் இருக்கக்கூடிய ஒன்று தான். மேலும் பார்த்தீங்கன்னா $1 அமெரிக்க பணத்தில் உள்ள தி ஐ ஆஃப் ப்ராவிடன்ஸ் இது ஒரு சின்னம். ஐ ஆஃப் ப்ராவிடன்ஸ் என்ற சின்னம் உலகெங்கிலும் உள்ள பல தேவாலயங்களில் வைக்கப்பட்டுள்ளது. மாசாணி கட்டடங்களில் $1 அமெரிக்க பணத்திலும் இந்த சின்னம் பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த சின்னம் ஃப்ரீமேசன் சமூகத்துடன் தொடர்பு படுத்துவதுடன் மட்டுமல்லாமல் இலுமினாட்டி சமூகம் உலகை கட்டுப்படுத்துவதும் கண்காணிக்கவும் விரும்புகிறது என்ற கோட்பாடுடனும் தொடர்புடையதாக இருக்கிறது என்று பல விஷயங்கள் இவர்கள் தொடர்பு படுத்தி சொல்கிறார்கள். ஆமாம், நான் முன்னையே சொன்னது போல ஃப்ரீமேசன்ஸ்ன்றவங்க கட்டடக்கலையை சார்ந்தவர்கள். உலகெங்கும் இருக்கக்கூடிய பல விஷயங்களில் போய்ட்டு கட்டடம் கட்டியிருப்பானுங்க. அந்த சமயத்தில் அவர்களுக்கென்று ஒரு தனி குறி, எல்லாருக்குமே ஒரு ஐடென்டிட்டி, சில விஷயங்கள் நான் தான் இதை வரைஞ்சேன் அப்படின்னு எழுதி போடுவோம்ல, அந்த இடத்துல இவங்களும் அந்த மாதிரி ஒரு குறியை வச்சுருந்துருக்கலாம்ல, அப்படியும் நம்ம சந்தேகப்படணும். ரைட், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இலுமினாட்டின்னு ஒருத்தவங்க இருந்தாங்களா அப்படின்றதெல்லாம் நம்ம உடனே ஒத்துக்க முடியாதுல்ல. அப்படிதான். எஸ். ஆனாலும் உண்மையில் இது ஒரு கிறிஸ்துவ மத சின்னம். கடவுள் மனித சமூகத்தை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை வெளிப்படுத்தும் விதமாக இந்த முக்கோணத்திற்கு இருக்கும் கண் ஓவியங்கள் பயன்படுத்தப்படுகிறது. இது ஒரு புறம் உண்மை. 18ஆம் நூற்றாண்டில் மதம் அல்லாத தீவிர கண்காணிப்புடன் தொடர்பு படுத்தப்படும் வேறு காரணங்களுக்காகவும் இந்த மாதிரி ஒரு சின்னம் வந்து பயன்படுத்தப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயமும் குறிப்பிடத்தக்கது. கிறிஸ்துவ மதத்திலும் இருக்கிறது. அடுத்து மதமல்லாத தீவிர கண்காணிப்புடன் தொடர்புடைய கூடியவர்கள் அவர்களுடைய சின்னமாகவும் இது இருந்திருக்குது. இலுமினாட்டிகள் அதிகமாக அதிகாரம் மிக்கவர்களாக இருந்தார்களா அப்படின்ற ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இலுமினாட்டி சமூகத்தினர் இந்த உலகை கட்டுப்படுத்துகிறார்கள் என்ற ஒரு மாய பிம்பம், ஒரு சிறு கருத்து எல்லாரிடமும் இன்றளவுக்கும் இருக்குது. இலுமினாட்டிகள் அப்படி நிஜமாலுமே வந்து இந்த உலகையே கட்டுப்படுத்துகிறார்களா? இலுமினாட்டி சமூகத்தில் இருந்தவர்கள் ஃப்ரீமேசன் சமூகத்துக்கும், ஃப்ரீமேசன் சமூகத்தில் இருந்தவர்கள் இலுமினாட்டி சமூகத்துகளுக்கும் உறுப்பினர்களாக இணைந்ததால் இலுமினாட்டிகள் என்று தங்களை அடையாளப்படுத்தி கொண்டதால் உண்மையாகவே மிகப்பெரிய ஆளுமையாகவும் மிகப்பெரிய அதிகாரம் மிக்கவர்களாகவும் இவர்கள் உருவெடுத்து இந்த உலகையே தனிச்சையாக யாரும் அறியாதவாறு ஒரு சீக்ரெட்டாக ஒரு சொசைட்டி செயல்பட்டு கொண்டிருக்கிறதா அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. மேலும் இதுக்கான ஆதாரம். ஆம் நண்பர்களே, இந்த ஃப்ரீமேசன் சமூகத்தினர் ஓரளவு மிதமான செல்வாக்கு கொண்டவர்களாக இருப்பதாக ஒரு வரலாறு ஒன்று இருக்குது. ஆனால் இவங்க எப்படி இருக்கணும்னு நினைப்பாங்க? மிக சிறந்த செல்வாக்கு உடையவர்களாகவும் நல்லவர்களாகவும் நல்ல பேர் உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும், அதிகம் படித்தவர்களாகவும் இருக்க வேண்டும். அந்த புத்தகத்தில் காமிச்சாதான் அவருக்கு எலிஜிபிலிட்டி இருக்குன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த ஃப்ரீமேசன்ஸ் கட்டடக்கலை சமூகத்தினர் உருவாக்கிய கட்டடக்கலையில் கட்டப்பட்ட கட்டடங்கள் அனைத்துலேயும் பார்த்தீங்கன்னா உலக அளவில் இன்றளவும் பலவற்றை அந்த பல விஷயங்கள், அது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய எந்த கட்டடக்கலையாக இருக்கட்டும், இல்லை ஈஜிப்டில் இருக்கிறதாக இருக்கட்டும், ரோமில் இருக்கக்கூடியதாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் பார்த்தீங்கன்னா அனைத்து தேவாலயங்கள் வழிபடும் இடங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சின்னமானது முக்கோண ஒரு கண் வந்து இருக்கக்கூடியது நமக்கு தெரியும். மேலும் புகழ்பெற்ற இலுமினாட்டி உறுப்பினர்கள் யார் அப்படின்னும் பொழுது, இலுமினாட்டி ரகசிய சமூகம் தொடங்கப்பட்ட பின்பு சில ஆண்டுகளில் அதன் எண்ணிக்கை அதிகரித்து 1772 இலுமினாட்டிகளின் எண்ணிக்கை 600ஆக உயர்ந்தது. அது ஆரம்பித்தது 1886ன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த காலகட்டத்தில் உடனே பார்த்தீங்கன்னா ஒரு 600ஆக உயர்ந்துச்சு. 5 பேர் ஆரம்பித்த இந்த குழு 600ஆக உயர்ந்தது. இவர் ஃப்ரீமேசன் சமூகத்திலிருந்து இலுமினாட்டி சமூகத்துக்கு வந்தவர். இலுமினாட்டி குழு அமைப்பு ரீதியாக விரிவடைய இவர்கள் எல்லாரும் உதவினார்கள். அதுதான் உண்மை. அதன் தான் காரணமாகத்தான் ஒரு 600 பேராக இருக்காங்க. மேலும் பார்த்தீர்கள் என்றால் தொடக்க காலத்தில் இந்த ரகசிய சமூகத்தை நிறுவிய பேராசிரியர் ஆடம் வைசாஃப்ட் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய மாணவர்கள் மட்டுமே இலுமினாட்டி குழுவில் இருந்தாங்க. அவருக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள். ஏன்னா ஒரு பேராசிரியர் இவர் வந்து என்ன நினச்சிருந்து இதை தொடங்கியிருப்பார் அப்படின்றத நம்ம கிளியராக பார்த்தோம். என்னென்னா மதத்தின் பெயரால் இருக்கக்கூடிய சில இந்த சங்கடத்தின் இருக்கக்கூடிய அவங்களுடைய வழிபாடு இது எல்லாத்துக்கும் எதிராகத்தான் இதை ஆரம்பிச்சிருக்கார். அதன் பின்பு மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் மற்றும் பிற துறை சார்ந்த வல்லுநர்கள் இது எல்லாத்துலேயுமே சேர்ந்தாங்க. தானாகவே ஒரு ரமணா படம் மாதிரியே இவர் ஆரம்பிச்சிருக்காரோ அப்படின்னு உங்களுக்கு தோணும். 1784 காலகட்டத்தில் இலுமினாட்டி குழுவில் 2000 முதல் 3000 பேர் உறுப்பினராக இருந்துள்ளனர். 5 பேர் ஆரம்பித்தது அடுத்து 600ஆக மாறிச்சு. அடுத்து 2000 3000 கணத்துக்கு போயிட்டாங்க. புகழ்பெற்ற எழுத்தாளர் ஜோகன் வால் பகேன் வான்கோத்தே இலுமினாட்டி உறுப்பினராக இருந்தார் என்ற சில ஆவணங்கள் கூறினாலும் அது கடுமையாக மறுக்கப்பட்டுள்ளது. இவர் மட்டுமா? மேலும் பார்த்தீங்கன்னா இலுமினாட்டி காணாமல் போனது எப்படி அப்படின்னு ஒரு விஷயம் நம்ம பார்க்கும் பொழுது, இலுமினாட்டிகள் இருந்தாங்க, இவங்கெல்லாம் இலுமினாட்டி அப்படின்னு பல பேரை சொல்லும் பொழுது இவங்க எப்படி காணாமல் போனாங்கன்னா, 1754 பவேரியாவின் கோமகனாக இருந்த கால் தியேட்டர் சட்டத்தால் அங்கீகரிக்கப்படாத ரகசிய சமூகங்கள் எதையும் விட்டு வைக்கக்கூடாது, எல்லாத்தையும் அழிச்சிடு அப்படின்றானுங்க. அதன் பின்பு அதற்கு அடுத்த ஆண்டு இலுமினாட்டி ரகசிய சமூகம் இயங்குவதற்கு ஒரு மிகப்பெரிய தடையை ஒன்று விதிக்கிறாங்க. 1754 தான் தடை. இவர்களுக்கு அப்போதான் பிரச்சனை ஆரம்பிக்குது, ரகசிய சமூகம் எதுவும் செயல்படக்கூடாது அப்படின்னு. மேலும் பார்த்தீங்கன்னா இலுமினாட்டி குழுவின் உறுப்பினர்கள் என்று சந்தேகப்பட்டவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். கைது செய்யப்பட்டு அது மட்டுமல்ல, அவர்களிடம் இருக்கக்கூடிய ஆவணங்கள், கடவுள் மறுப்பு கொள்கை, இது எல்லாத்தையுமே அவங்க எடுக்கிறாங்க. தற்கொலை ஆகியவற்றை நியாயப்படுத்துவதற்கான குறிப்புகள் அவர்களிடம் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இவர்கள்லாம் ப்ரௌட் டு பி ஏத்திஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இவர்களிடையே சிக்கிய சில ஆவணங்கள் மூலம் தெரியப்படுகிறது. கற்கலைப்பு எவ்வாறு செய்யப்பட வேண்டும் அதை கூட இதுங்க விவரிச்சிருக்கிறாங்களா, அது ஆவணங்கள் இருக்கிறது. இதன் காரணமாக இலுமினாட்டி முழு இந்த குழு இருக்குது பார்த்தீங்களா, இந்த முடியாட்சி எனும் அமைப்புக்கும் கிறிஸ்துவ மதத்துக்கும் இலுமினாட்டி குழு மிகவும் ஆபத்தானது அப்படின்னு அவங்க ஒரு முடிவுக்கு வராங்க. அப்போ இது வளரக்கூடாது அப்படின்னு அவங்க நினைச்சு இதை எப்படியாவது ஒழிச்சிடணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. அதுதான் இதன் பின்பு காலப்போக்கில் இலுமினாட்டிகள் குழு கொஞ்சம் கொஞ்சமாக மாயமானது. ஒரு சிலர் இவர்கள் தொடர்ந்து ரகசியமாக இயங்குவதாக அதை நம்புறாங்க. இது ஒரு கான்ஸ்பிரசி தியரி என்று கூட நீங்க சொல்லலாம். பேராசிரியர் ஆடம் வைசாஃப்டுக்கு என்ன ஆனது? நீங்க எல்லாத்தையும் சொல்றீங்க, ஆனா தொடக்கி வைத்தவர் ஆடம்ஸ் அவர் என்ன ஆனாரு, வைசாஃப்ட் என்ன ஆனாரு? ஸோ இன்கோல்ஸ் ஆஃப் பல்கலைக்கழகத்தில் அவரது பதவி பறிக்கப்படுகிறது. பிரச்சனை அதிகமாயிட்டு இருக்கும் போது அவருடைய பதவி, இது நார்மலாக நடக்கிறது தானே கதையில், அதே மாதிரி அவருக்கும் அந்த பதவி அதை பறிக்கிறாங்க. அவரை நாடு கடத்த வராங்க. அதற்கு பின்பு பல பிரச்சனைகள் அவர் வாழ்க்கையில் ரொம்ப சந்திக்கிறாரு. அவருடைய வாழ்க்கையே மிக சிக்கலாக போகிறது. மிச்ச காலத்தை அவர் வந்து அங்கே தான் வந்து எங்கே நாடு கடத்தினாங்களோ அங்கே தான் வந்து அந்த இதில் வந்து கழிச்சது. 1830ஆம் ஆண்டு அவர் இறந்து போகிறார். 1885இல் ஆரம்பிக்கப்பட்ட அந்த குழு, அந்த ஆரம்பிக்கப்பட்டவர் 1830இல் வந்து இறக்கிறார். இலுமினாட்டி ரகசிய சமூகம் கலைக்கப்பட்ட பின்பும் அவர்கள் குறித்த சதித்திட்ட கோட்பாடுகள் தொடர்ந்து வெளிவந்த வண்ணமே அதுக்கு அப்புறமும் இருந்து கொண்டிருக்கிறது, இன்னும் நடந்து கொண்டு இருக்கிறது.
பல தலைவர்கள் இவர்களெல்லாம் ரகசிய முறைகள் இறந்து போகிறார்கள், அவர்கள் எல்லாம் கொலை செய்யப்படுகிறார்கள் அப்படின்லாம் பார்க்கும்பொழுது இதற்கு பின்னால் என்ன இருக்குது அப்படின்றது அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே ஒரு மித் அண்ட் மிஸ்ட்ரியாகவே இருக்கிறது. கேட்டால் இதெல்லாம் இலுமினாட்டியின் செயல் அப்படின்னு ஒரு வார்த்தையில் சொல்லி தப்பித்துக் கொள்ளக்கூடிய தலைவர்களும் நாடுகளும் தேசங்களும் இருக்கின்றன. மேலும் பார்த்தீங்கன்னா 1798ஆம் ஆண்டு அமெரிக்காவின் முதல் அதிபர் ஜார்ஜ் வாஷிங்டன் எழுதிய கடிதம் ஒன்றில் இலுமினாட்டிகளின் அச்சுறுத்தல் தவிர்க்கப்பட்டது என்று குறிப்பிட்டிருந்தார். இது ஒரு விஷயம் நீங்கள் கண்டிப்பாக கவனத்தில் கொண்டு வேண்டும். இது அந்த ரகசிய சமூகம் இன்னும் தொடர்ந்து இயங்குகிறது என்னும் நம்பிக்கைக்கு தீனியாக அதற்கு உறுதுணையாக இருக்கும் வண்ணம் இருக்கிறது. அவரே சொல்லிட்டாரு, அவருடைய கடிதத்தில் இருக்கு அப்படின்னும் போது 1798 கூட இவர்களுடைய ஆதிக்கமானது இருந்திருக்கிறது. அப்பொழுது இதன் மூலம் என்ன தெரிகிறது? இந்த இலுமினாட்டி சமூகமானது அழியவில்லை, இன்னும் செயல்பட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள் ரகசியமாக. மேலும் பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக அமெரிக்க அதிபராக இருந்த தாமஸ் ஜெஃபர்சன் ஒரு இலுமினாட்டி ரகசிய சமூகத்தின் உறுப்பினராக இருந்தார் அப்படின்னு ஆதாரமே இல்லாத ஒரு குற்றச்சாட்டை அவர் மேலே வச்சுட்டாங்க. இலுமினாட்டிகள் பற்றிய சதித்திட்ட கோட்பாடுகள் இது எல்லாத்தை பற்றியும் அதை தவிர இன்னும் சில விஷயங்கள், இன்னும் சதித்திட்ட கோட்பாடுகள் இது எல்லாத்தையும் கடந்து இன்னும் சில விஷயங்கள் பார்க்க வேண்டும் அப்படின்னு நினைச்சிங்க. மூன்றாவதாக ஒரே ஒரு விஷயம்தான் நான் சொல்ல வேண்டும். உதாரணமாக இந்த நியூ வேர்ல்டு ஆர்டர் எனும் கோட்பாட்டை நம்புபவர்கள் இருக்கின்றனர். இலுமினாட்டிகள் போலவே நியூ வேர்ல்டு ஆர்டர் இந்த உறுப்பினர்களும் உலகத்தை கட்டுப்படுத்தி ஆட்சி செய்ய நினைக்கிறவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. The new world order இதுவும் ஒரு ஹம்பக் மாதிரி தான் இருக்குது. ஆனால் இலுமினாட்டி சதித்திட்ட கோட்பாட்டை போலவே இதற்கும் எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. இலுமினாட்டின் என்ற ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ஒரு கான்ஸ்பிரசியாக இருக்கிறது, ஒரு மித் அண்ட் மிஸ்ட்ரியாக இருக்குதுன்னு நினைக்கும் பொழுது இதை பற்றியும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். The new world order இவர்களும் அவர்களை போன்று இந்த உலகத்தையே நான் தான் கண்ட்ரோல் பண்ணணும். பார்த்தீங்களா, ஒரு கண்ட்ராயங்கல் மாதிரி இருக்கும் இவங்களுக்கு. மேலும் இலுமினாட்டியின் ரகசியம் சமூகம் இதன் மூலமாக நாம் பல விஷயம் தெரிந்து கொண்டோம், இதனுடைய வரலாறை தெரிந்து கொண்டோம். இது உண்மையாகவே இலுமினாட்டி சமூகம் இன்று அளவும் இருக்கிறதா அல்லது இது எல்லாம் ஹம்பகா அப்படின்றது அடுத்து நீங்கள் தான் மென்மேலும் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். எனது பார்வையில் நான் ஒரே விஷயம் ஒன்றை மட்டும்தான் சொல்வேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு சமூகமாக இருந்தாலும் சரி, அது ஒரு மக்களுக்கு நலன் கருதியோ அல்லது மூட நம்பிக்கைகளை ஒழிக்கக்கூடியதாகவோ அந்த போன்று இருக்கக்கூடிய எந்த ஒரு இயக்கமாக இருந்தாலும் சரி, அது வரவேற்கத்தக்கது. ஆனால் இலுமினாட்டியில் இருக்கக்கூடிய பலவிதமான அந்த ஆவணங்கள் சிக்கியதை சில விஷயங்கள் பார்த்தால் இந்த சமூகமானது மனித குலத்திற்கே மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்குமோ அப்படின்ற ஒரு எனக்கு கடைசியாக வந்து ஒரு சின்ன கன்க்ளூஷன் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை தான் தோணுது. ஏன்னா கருக்கலைப்பு எப்படி செய்யணும்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அவர்களுடைய கோட்பாடுகள் சிலவற்றை எல்லாமே பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் அதற்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய சில விஷயங்களும் வந்து இலுமினாட்டிகளிடையே இருந்தது. இது எப்படியோ மென்மேலும் இதை நீங்கள் படித்து கொள்ளுங்கள். இதற்கு ஒரு இன்ட்ரோ நான் உங்களுக்காக கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி கொடுத்துருக்கேன். எஸ் my dear friends, இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து இதை பற்றி நீங்கள் கண்டு கேட்டதற்கு மிக்க நன்றி. Thank you for watching this video. Stay with us connected by subscribing Arise Roby and don't forget to click on the bell icon. Thank you. Bye bye.